ஈழத்தின் அகல் விளக்குகள்.
இந்த போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கி கொண்ட 50,000க்கும் அதிகமான மாவீரர்களுக்கும்
கதைகளை ஆக்கிச் சென்ற ஆசான்களே.
உயிரோடு இல்லை என்று நினைக்காதே.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்த வாரம் மாவீரர்களுக்குரிய வாரம். இனத்திற்காக உயிர் தியாகம் செய்த அந்த மாவீரர் செம்மர்களை நினைவேந்தலுக்குரிய இந்த வாரம் ஈழத்தின் பல பாகங்களும் உணர்ச்சியுடன் இந்த நினைவேந்தல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியிலே இனத்திற்காக இன்னுயிர் தந்த அந்த மாவீரர் செம்மர்களுக்கான நினைவேந்தல் நிகழ்வு ஒன்று சங்கானை காளிகோயில் பொதுமக்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. உணர்வு பூர்வமாக இன்னுயிர் நீத்த அந்த மாவீரர் செம்மர்களுக்கான நினைவேந்தல் இந்த இடத்திலே உணர்வு பூர்வமாக இடம்பெற்றிருந்ததை பார்க்கக்கூடியமாக இருந்தது.
போல தோணுதே ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம் பாட போரிடு என்றே கூறுதே. ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே, தனி தேசம். ஒளி தீபம் தான் தேசம் போல போரிடு என்றே கூறுதே.
இந்த நிகழ்வு மாலை 5 மணிக்கான ஒழுங்குபடுத்தப்பட்டு உங்கள் எல்லாருக்கும் அறிவித்தல் வழங்கப்பட்டது. சற்று தாமதமாகிவிட்டது. முதலில் அதற்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டு இன்றைய நிகழ்வில் நமது தாயக விடுவிக்காகவும் Tamil மக்களின் சுதந்திரமான நிம்மதியான வாழ்க்கைக்காகவும் இந்த போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கி கொண்ட 50,000க்கும் அதிகமான மாவீரர்களுக்கும் இந்த போராட்டத்தின் போது உயிர் நீத்த மக்களுக்காகவும் பொதுச்சுடரேற்றும் நிகழ்வு இடம்பெறும். பொதுச்சுடரினை இரண்டு மாவீரர்களின் தாயாரான பாலசுப்ரமணியம் நகுலேஸ்வரி அம்மா அவர்களை ஏற்றி வைக்குமாறு அழைப்பு நிற்கின்றோம். தொடர்ந்து நமது மண்மீட்பு விடுதலை போராட்டத்தில் வீரச்சாவை தழுவிக்கொண்ட மாவீரர்களுக்காகவும் இப்போராட்ட காலத்தில் மரணித்த மக்களுக்காகவும் 2 நிமிட அகவணக்கம் செலுத்துவோம்.
அடுத்து மாவீரர்களுக்கான மலரஞ்சலி நிகழ்வு இடம்பெறும். மலரஞ்சலி நிகழ்வை ஆரம்பித்து வைக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரும் பிரபல சட்டத்தரணியுமான திரு கனகரட்னம் சுகாஸ் அவர்களை அழைத்து நிற்கின்றேன்.
அம்மாவும் பிள்ளை உயிரோடு இல்லை என்று நினைக்காதே. வீரத்தின் பிள்ளை இறப்பது இல்லை, இதை நீ மறக்காதே.
தொடர்ந்து பொதுமக்கள் அனைவரும் மலரஞ்சலி செலுத்துமாறு வேண்டுகொள்கிறோம்.
நெஞ்சிருந்தாலும் வெஞ்சமர் வேங்கைகள். கர்வம் நிறைந்த கார்த்திகை இது. ஈழ நிலத்தில் முளைத்தெழுந்த உயிர் யாவும் மீள ஒரு முறை சிலிர்த்தெழுந்து உயிர் கொள்ளும் காலம். ஈழத்தின் அகல் விளக்குகள் நெய்யின்றி திரியின்றி போனாலும் தீப்பற்றும் காலம். விண்ணிறந்து இறங்கும் ஈரமும் மண்ணிருந்து வாழும் வீரமும் நெஞ்சார தழுவிக்கொள்ளும் கார்த்திகை காலம். 30 ஆண்டுகளாய் மூத்த குடி மூட்டிய வேள்வியில் ஆகுதியான அழியா தீரத்தை ஈழமண் திரண்டெழுந்து மீளவும் போற்றும் காலம். நெஞ்சிருந்தாலும் வெஞ்சமர் வேங்கைகளே, கசிந்துருகும் துளிகளை இமைகளுக்குள் நிறைத்தபடி மீள ஒரு தடவை தாழ்பணிந்து வணங்குகிறோம். கார்த்திகை காலத்துக்கு கனதி அதிகம். ஈழத்தில் வீரம் அதிகமாய் எழுந்ததும் அதிகமாய் விழுந்ததும் கார்த்திகை காலத்தில்தான். கார்த்திகை காலத்தில் நம் வீரர்களுக்கு வேகம் அதிகம். விதை குழி வீரர்களுக்கு காணிக்கையாக்க வெற்றிகளை விரைந்து குவிப்பது அவர்கள் வழக்கம். கார்த்திகை பிறக்கும் போதெல்லாம் பகையின் படைகளுக்கு குலை நடுங்கும். பகையை சுற்றியிருக்கும் வேலிகளுக்கும் படபடக்கும். நீங்கள் கால் கொண்டளந்த ஈழத்து பெருவெளியாவும் செருக்கேறி கிடந்த காலம் அது.
வெறிகொண்டு சிரித்தபடி எதிரியை சாய்த்து சரித்த வீரம் பூமியில் புலிகளிடத்தன்று எவருக்கும் இல்லை. ஈழக் களங்களில் நீங்கள் நடந்த தடங்கள் பூமியின் போரியல் பள்ளிகளில் பாடங்களாகின்றன. உங்களை உரைக்கின்ற போதெல்லாம் மொத்த கூண்களும் நிமிர்ந்து விடுகின்றன. நீங்கள் ஆற்றிய தீரங்கள் எம் சோர்வகற்றும் எனினும் கூறுபட்டு சேறு பூசும் குழு புலம்பல்களில் கூனி கிடக்கிறோம். கண்ணீரும் செந்நீரும் கலந்தோடி உயிர் ஏறிய மண்ணில் இருந்து உருவான திரு அரங்கம் எம் துயிலும் இல்லங்கள். கண்ணீரும் செந்நீரும் கலந்தோடி உயிர் ஏறிய மண்ணில் இருந்து உருவான திரு அரங்கம் எங்களின் கொற்ற குடைகளை சரித்திருக்கிறது. புராண கதைகளை புறந்தள்ளு சொல்லிக் கொடுக்க போரியல் கதைகளை ஆக்கிச் சென்ற ஆசான்களே, பேராளன் வார்த்தெடுத்த பேராண்மை பெட்டகங்களே, ஆவி அகன்று மண் வீழும் போதிலும் ஈழக் கனவை உச்சரித்த மாமணிகளே, ஒரு 10 ஆண்டுகளாய் சோர்வுற்று கிடக்கின்றன எம் தடங்கள். மேய்ப்பனே இழந்த மந்தைகளாய் ஏப்போர் கைகளில் சிக்கி சிந்தை மயங்கி சீரிழந்து நடைப்பிணங்களாய் நகர்கிறது நம்மவர் வாழ்வு. வாக்குகளை குறிவைத்து மட்டுமே வார்த்தைகள் பேசுகின்றன. பகட்டான வாழ்வோடு பதவியும் கதிரையும் வாங்கி வந்தோர். ஒப்புக்கு உலாவரும் தலைமைகளால் ஒருபோதும் ஒளியேற்ற முடியாது. மேன்மைமிகு தலைவனையும் வீரம் மேவிய வேங்கைகளையும் நெஞ்சாரக் கண்ட ஒளிகள் போலிகளை ஒருபோதும் ஏற்காது. பொய்களை புறந்தள்ளி உங்கள் வரி தோள்களை வாசித்தபடியே புதிய தலைமுறைகள் பூக்கின்றன. மண்ணுறங்கும் மாமணிகள் உங்கள் நெஞ்சிறங்கும் கனவுகளை சுமந்தபடி ஒரு கால வேள்விக்காய் காத்திருக்கின்றோம். ஒரு கால வேள்விக்காய் காத்திருக்கின்றோம்.